நடிகர் ஜெயம் ரவியும் அவரது மனைவி ஆர்த்தியும் டைவர்ஸ் செய்ய உள்ளதா இணையத்துல தகவல் பரவிட்டு வர நிலையில அதை உறுதிப்படுத்தும் விதமா ஆர்த்தி ஒரு சம்பவத்தை இன்ஸ்டால பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து ஜெயம் ரவி கூட எடுத்துக்கிட்ட எல்லா போட்டோஸையும் டெலீட் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே பிரபலங்கள் டைவர்ஸ் செய்ய போறாங்கன்னா அவங்க செய்யற முதல் காரியம் இதுதாங்க. இன்ஸ்டால ரெண்டு பேர் எடுத்துக்கிட்ட போட்டோஸை டெலீட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிதான் இப்ப ஆர்த்தியும் செஞ்சிருக்காங்க. ஆனா தன்னுடைய பயோல இருக்கும் தன்னுடைய கணவரின் ஐடியா அவங்க இன்னும் நீக்கவில்லைங்க. அது மட்டும் இன்றி இன்ஸ்டாகிராம் மற்றும் இதர சமூக வலைத்தளங்களையும் இன்னும் பெயர் ஆர்த்தி ரவின்னு தான் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க டைவர்ஸ் செய்ய போறாங்களா இல்லையான்ற குழப்பம் தான் இப்ப ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. ஜெயம் ரவி ரசிகர்களோ ஏன் அணி போட்டோவை டெலீட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தங்களுடைய கேள்வியும் எழுப்பிட்டு வராங்க. ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் 2009 திருமணம் நடைபெற்றுச்சுங்க. இந்த தம்பதிக்கு 2010 ஆரவ் என்ற மகனும் 2014 அயன் என்ற மகனும் பிறந்தாங்க. ஆரவ் ஜெயம் ரவியோட டிக் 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 படத்துல சைல்டு ஆக்டராகவும் நடிச்சிருப்பாங்க. சுமார் 14 ஆண்டுகள் கழித்து இப்ப இந்த தம்பதியோட டைவர்ஸ் சர்ச்சை ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதி, அடுத்தது ஜிவி பிரகாஷ் சைந்தவி தம்பதி, இப்ப ஆர்த்தி ஜெயம் ரவி தம்பதின்னு அடுத்தடுத்து இப்ப சினிமா வட்டாங்கள இந்த டைவர்ஸ் செய்யற கலாச்சாரமும் அதிகரிச்சுட்டு வருதுன்னு தான் சொல்லணும். விரைவில் இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிபிகேஷன் வரும்னு நாங்க நம்புறோம்.